ஆதாம் மற்றும் ஏவாளின் கதையை முதலில் படிக்கும்போது அது ஒரு துயரமாகத் தோன்றலாம், அழகான தோட்டம், பின்னர் கடினமான உலகம். ஆனால் மோசே புத்தகத்தில் மீட்டளிக்கப்பட்ட சத்தியங்கள் தேவன் என்ன செய்கிறார் என்பதை பார்க்க உதவுகின்றன. ஏதேன் ஒரு அருள்கொடையாக இருந்தது. ஏதேனிலிருந்து வெளியேறுவதும் ஒரு அருள்கொடையாக இருந்தது. ஏனெனில் பரலோகத் தந்தை தம் பிள்ளைகளை அழகான இடத்தில் வைத்திருக்க மட்டுமே விரும்பவில்லை. அவர்களை தம்மைப் போல ஆகத் தயார்படுத்தினார். அப்படியான வளர்ச்சி உண்மையான தேர்வுகளையும் உண்மையான அனுபவங்களையும் மேலும் இரட்சகர் மீது ஆழமான சார்பையும் தேடுகிறது. வீழ்ச்சி வலி மற்றும் போராட்டம் நிறைந்த மரண உலகை கொண்டு வந்தது. ஆனால் அது குடும்பம், முன்னேற்றம், மனந்திரும்புதல் மற்றும் மகிழ்ச்சி ஆகியவற்றிற்கு கதவையும் திறந்தது. தேவன் ஆதாம் மற்றும் ஏவாளை கைவிடவில்லை. அவர் அவர்களை கற்றுத்தந்தார், பாதுகாத்தார், மீட்பவரை வாக்குறுதி செய்தார், ஆராதிக்கவும் நம்பவும் வழிகாட்டினார். அதுபோலவே இன்று தேவன் யாரையும் கைவிடுவதில்லை. இந்த அதிகாரங்களை படிக்கும்போது இரண்டு நிலையான சத்தியங்களை கவனியுங்கள். முதலில், தேர்வு செய்யும் உரிமை முக்கியம், பரலோகம் நமது தேர்வை காக்கிறது. இரண்டாவது, இயேசு கிறிஸ்துவே பதில், அவருடைய பரிகாரம் மீட்பையும் வளர்ச்சியையும் சாத்தியமாக்குகிறது. நோக்கம் பிரச்சனையில்லா வாழ்க்கை அல்ல, பிரச்சனைகள் உண்மையாக இருக்கும் உலகில் விசுவாசமாக இருப்பதே நோக்கம். ஏதேன் தோட்டத்தில் தேவன் ஆதாம் மற்றும் ஏவாளுக்கு கட்டளைகளை தந்தார். அதில் ஒன்று ஒரு புனிதமான விஷயத்தை காக்கிறது, தேர்வு செய்யும் உரிமை. மோசே புத்தகம் முன்மரண பேரவையில் இந்த உரிமை குறித்து உண்மையான போராட்டம் இருந்தது என்று கற்றுக் கொடுக்கிறது. சாத்தான் தேவனுடைய மகிமையை விரும்பினான், ஆனால் தேவனுடைய வழியை மறுத்தான். முடிவுகளை கட்டாயப்படுத்த விரும்பினான். இயேசு கிறிஸ்து தந்தையின் திட்டத்தை ஆதரித்தார். மனிதர்கள் நல்லதைத் தேர்ந்தெடுத்து அந்த தேர்வின் மூலம் மாற்றப்பட வேண்டும். இந்த பின்னணி முக்கியம், ஏனெனில் ஏதேன் கதையானது பழம் பற்றியது மட்டுமல்ல, தேர்வு செய்யும் உரிமை பற்றியது. சோதனை பெரும்பாலும் வெளிப்படையான பொய்யால் தொடங்காது. அது தேவனை அநியாயமாக அல்லது குழப்பமாக காட்டும் ஒரு கேள்வியால் தொடங்குகிறது. கட்டளையை மாறுபடுத்தி அது நியாயமற்றதாக தோன்றச் செய்கிறது. பின்னர் ஒரு குறுக்கு வழியை வாக்குறுதி செய்கிறது. கீழ்ப்படிதல் இல்லாமல் ஆசீர்வாதம், பொறுமை இல்லாமல் அறிவு, தேவனை இல்லாமல் முன்னேற்றம். இன்றும் ஏதேன் தருணங்கள் இருக்கின்றன. ஒரு தொலைபேசி அறிவிப்பு சிறியதாகத் தெரியும். நண்பர், எல்லோரும் இப்படித்தான் என்பார். கவலை, தேவன் உதவ மாட்டார் என்று கிசுகிசுக்கும். பாடம் என்னவென்றால், ஒரு கணம் நின்று தேவன் யார் என்பதை நினைத்து நம்பிக்கையுடன் தேர்ந்தெடுப்பது. ஜெபம் தீர்மானம் கனமாகத் தோன்றும் தருணத்தில் இரட்சகரின் வலிமையை கொண்டு வருகிறது.
ஏதேன் தேர்வுக்குப் பிறகு உலகம் மாறியது. ஆதியாகமம் புதிய உணர்வுகளைச் சொல்கிறது: வெட்கம், பயம், மறைதல். இது ஒரு கொள்கையை கற்பிக்கிறது: பாவம் பிரிக்கிறது, அது பெரும்பாலும் தேவனிடமிருந்து விலகச் செய்கிறது. ஆனால் தேவன் செய்த முதல் செயல் அழிப்பதும் கேலி செய்வதும் அல்ல, அவர் தேடி வந்தார். அவர் அழைத்தார். நேர்மையை கிளப்பும் கேள்விகளை கேட்டார். விளைவுகள் உண்மையானவை: துக்கம், முள்ளுகள், வியர்வை, போராட்டம் நிறைந்த வாழ்க்கை. ஆழமாக பார்க்கும்போது வீழ்ந்த உலகம் ஒரு பள்ளியாகவும் ஆகிறது. உழைப்பு வலிமையை உருவாக்கும். சிரமம் பொறுமையை வளர்க்கும். துக்கம் இதயத்தை மென்மையாக்கி தேவனைத் தேடச் செய்கிறது. மோசே புத்தகம் ஒரு அன்பான விவரத்தை சேர்க்கிறது. தேவன் ஆதாம் மற்றும் ஏவாளை அணிவித்தார். ஷூட் அவர்கள் தாங்களே மறைக்க முயன்றனர், ஆனால் கர்த்தர் சிறந்த பாதுகாப்பை வழங்கினார். வேதங்களில் ஆடை அணிவித்தல் என்பது பாதுகாப்பு, மன்னிப்பு, தேவனுடைய உதவி ஆகியவற்றை குறிக்கலாம். தேவன் அவர்களை தவறில் வெளிப்படையாக விடவில்லை, அவர்களை பாதுகாத்து தொடர்ந்து கற்றுத்தந்தார். கடினமான விஷயங்கள் வந்தால் ஏதேன் முறைமையை நினைவில் வையுங்கள். தேவன் அருகில் வருகிறார். நீ எங்கே இருக்கிறாய் என்று கேட்கிறார். அவர் அறியாததால் அல்ல, உறவு வேண்டுமென்பதால். அவர் தரும் மறைப்பு உண்மையானது. இரட்சகரின் கருணை, பரிசுத்த ஆவியின் ஆறுதல் மற்றும் முன்னேறும் வழி. ஏதேனிலிருந்து வெளியேறுதல் தேவனுடனான உறவை முடிக்கவில்லை. மோசே ஐந்து ஆதாம் மற்றும் ஏவாள் ஆராதனையைக் கொண்ட வாழ்க்கையை கட்டியெழுப்புவதை காட்டுகிறது. அவர்கள் ஜெபிக்கிறார்கள், தியாகம் செய்கிறார்கள், எல்லாவற்றையும் இன்னும் முழுமையாக புரியாவிட்டாலும் கட்டளைகளை பின்பற்றுகிறார்கள். இது ஒரு முக்கிய பாடம். சில சமயம் ஏன் என்பது ஆம் என்பதற்கு பிறகு வருகிறது. ஒரு தூதர் தியாகத்தின் அர்த்தத்தை கற்றுக் கொடுக்கிறார். தியாகம் காலியான பழக்கம் அல்ல, அது இயேசு கிறிஸ்துவை நோக்குகிறது. காணிக்கைகள் மிகப்பெரிய காணிக்கையை முன்காட்டுகின்றன. தேவனுடைய ஒரே பிறந்த மகன் வந்து மீட்பைச் செய்வார். அவர் காரணமாக வீழ்ச்சியின் விளைவுகள் இறுதிக்குரியல்ல. ஆதாம் மற்றும் ஏவாள் மகிழ்ந்தார்கள். ஷூட் உலகம் எளிதானதாக மாறியது என்று இதன் பொருள் அல்ல, அவர்கள் நோக்கத்தை புரிந்தார்கள் என்பதே பொருள். இது முடிவு அல்ல, இது ஒரு கதவு. குடும்பம் உருவாக்க, கற்றுக்கொள்ள, மனந்திரும்ப, தேவனிடம் திரும்ப வாய்ப்பு. நம்பிக்கை வசதியை விட ஆழமான மகிழ்ச்சியை தருகிறது. பல நேரங்களில் வரிசை இப்படிதான்: முதலில் நம்பிக்கையுடன் செயல், பின்னர் வெளிச்சம். ஆகவே ஏதேன் வெளியிலும் ஆராதனை தொடரட்டும். தூசி நிறைந்த நாள்களிலும் ஜெபம் தொடரட்டும். அவருடைய மீட்பு எதிர்காலத்திற்கே அல்ல, இன்றைக்கும் மீண்டும் தொடங்க வலிமை, தொடர்ந்து செல்ல தைரியம், முள்ளுகளுள்ள உலகிலும் வளரக்கூடிய மகிழ்ச்சி.
பரலோகத் தந்தையின் திட்டம் எளிதான வாழ்க்கையை வாக்குறுதி செய்யவில்லை. அது ஆகுதல் பற்றியது. அதனால் தேர்வு செய்யும் உரிமையும் எதிர்மறைகளும் ஒன்றாக இருக்க வேண்டும். லீஹி கற்றுக் கொடுத்தார், எதிர்மறை இல்லாமல் மனிதன் தானாகச் செயல்பட முடியாது. எல்லாம் இனிப்பாக இருந்தால் உண்மையான தேர்வு இருக்காது. மோசே நான்கு தேர்வு செய்யும் உரிமையை பாதுகாக்க பரலோகத் தந்தையும் இயேசு கிறிஸ்துவும் என்ன செய்தார்கள் என்பதை காட்டுகிறது. இரட்சகர் தந்தையின் திட்டத்தை ஆதரித்தார், அதற்கு பெரிய விலை இருந்தாலும். அந்த பாதுகாப்பு தினசரி வாழ்க்கையிலும் உதவுகிறது. ஒருவர் நல்லதும் கெட்டதும் இடையே இழுக்கப்படுவதாக உணரும்போது அது தேவன் தூரமாக இருப்பதற்கான சான்றல்ல, பல சமயம் அந்த உரிமை செயல்படுவதற்கான சான்று. எதிர்மறைகள் சோதனை மட்டும் அல்ல, அது சோர்வு, ஏமாற்றம், கற்றலில் ஏற்படும் சிரமம் ஆகியவற்றையும் கொண்டது. வளர்ச்சி ஆரம்பத்தில் பெரும்பாலும் சௌகரியமில்லை. மரண வாழ்க்கை ஒரு பள்ளி. சோதனைகள் ஆன்மீக தசைகளை உருவாக்குகின்றன. நம்பிக்கை, பொறுமை, தாழ்மை, தைரியம். எதிர்மறை என்றால் தோல்வி என்று நினைப்பது ஆபத்து. சில நேரங்களில் அது பயிற்சி. இரட்சகரின் கிருபை எல்லா மலைகளையும் அகற்றாது, ஆனால் ஏற வலிமை தரும். மகிழ்ச்சி வசதியை விட ஆழமானது. அது தேவனோடு சமாதானம், மன்னிப்பு மற்றும் கிறிஸ்துவில் நம்பிக்கை ஆகியவற்றிலிருந்து வருகிறது. வாழ்க்கை கடினமாக இருந்தால் நினைவில் வையுங்கள், எதிர்மறைகள் சீடனை உருவாக்கும் இடமாக இருக்கலாம். ஜெபம் இதை களை என்பதோடு இதில் என்னை வலுப்படுத்து என்றும் இருக்கலாம். மோசே புத்தகம் சாத்தானே ஏமாற்றி கண்மூடச் செய்பவன் என்று கூறுகிறது. ஏமாற்றம் மனதை மங்கச் செய்து எதிர்காலத்தை சுருக்கி இப்போதுதான் என்று மட்டும் தோன்றச் செய்கிறது. கண்மூடத்தனம் விளைவுகளையும் அடையாளத்தையும் மறைக்கிறது. நாமார் தேவன் யார் என்பதை மறக்கச் செய்கிறது. முறைமைகளை கவனியுங்கள். முதலில் சந்தேகம் வருகிறது, தேவன் உண்மையிலே இப்படிச் சொன்னாரா? கேள்விகள் கற்றலுக்கு உதவும், ஆனால் சோதனை சந்தேகத்தை நம்பிக்கையை தளர்த்த பயன்படுத்துகிறது. பின்னர் அகந்தை, நான் இதற்கு உரியவன், நான் அதிகம் அறிந்தவன் யூத், இது ஆலோசனையிலிருந்து விலக்குகிறது. பின்னர் குறுக்கு வழி, இப்போதே எடு. செயல்முறையே தாவுயூத். சாத்தான் ரகசியத்தையும் விரும்புகிறான். ஜபத்தின் வெளிச்சத்தில் செய்யும் தேர்வு வலிமையானது, மறைவு தேர்வு பலவீனமானது. ஆனால் தேவன் நம்மை பாதுகாப்பின்றி வைக்கவில்லை. அவர் கட்டளைகளை தருகிறார். அவர் பரிசுத்த ஆவியை தருகிறார். அவர் வேதங்களை தருகிறார். அவர் நீதிமான நண்பர்களையும் குடும்பத்தையும் தருகிறார். முக்கியமாக இயேசு கிறிஸ்துவை தருகிறார். அவர் பாவத்திலும் வெட்கத்திலும் இருந்து விடுவிக்க வல்லவர். ஒரு நடைமுறை வழி, பொய்க்கு சத்தியத்தை பதிலளிக்கவும். தேவன் கவலைப்படவில்லை என்பதற்கு தேவன் அருகில் இருக்கிறார் என்று பதிலளிக்கவும்.
நான் மாற முடியாது என்பதற்கு கிறிஸ்து உதவுகிறார் என்று பதிலளிக்கவும். இது முக்கியமல்ல என்பதற்கு ஒவ்வொரு தேர்வும் என் இதயத்தை வடிவமைக்கிறது என்று பதிலளிக்கவும். ஆரம்பத்திலேயே வெளிச்சத்தை தேர்ந்தெடுக்கவும். எதிர்ப்பு மனவலிமை மட்டும் அல்ல, அது இணைப்பு, தேவனோடு நெருக்கமாக இருப்பது. ஆதியாகமத்தில் சில வசனங்கள் தவறாக விளங்கிக் கொள்ளப்பட்டதால் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. ஆகவே கர்த்தர் வெளிப்படுத்திய முறையில் பார்க்க வேண்டும். கணவன் மனைவி உறவு ஒரு படிக்கட்டு அல்ல, ஒருவரும் மற்றவரை விட உயர்ந்தவர் அல்ல. தேவனுடைய திட்டத்தில் திருமணம் ஒரு கூட்டாண்மை, இரண்டு சமமான ஆவிகள் இணைந்து விசுவாசமான வீட்டை கட்டுவது. நீதியுள்ள கணவன் கட்டாயப்படுத்த மாட்டான், அவன் சேவைகரமாக இருப்பான். நீதியுள்ள மனைவி குறைக்கப்பட மாட்டாள், அவள் மதிக்கப்படுவாள். இருவரும் சேர்ந்து கர்த்தரைத் தேடுவார்கள். வீழ்ச்சி அழுத்தங்களை கொண்டு வந்தது, சோர்வு, துக்கம், புரியாமை. அந்த அழுத்தம் பிரிக்கவும் முடியும், கிறிஸ்து போன்ற முறைகளை பயிற்சி செய்யவும் தூண்டும். கேட்குதல், மன்னிப்பு கேட்குதல், மன்னித்தல், சேவையாற்றுதல். மரியாதையான வார்த்தைகள், நேர்மையான உரையாடல், தினசரி ஜெபம், ஒருவருக்கொருவர் ஆதரவு, விரைவான மனந்திரும்புதல், இவை வீட்டை அமைதியான இடமாக்கும். குழந்தைகளும் இதை உதவ முடியும். நன்மையை தேர்ந்தெடுப்பது, உண்மை பேசுவது, சீக்கிரம் மன்னிப்பது. ஒருவர் வீட்டில் பயமாக அல்லது தாழ்த்தப்பட்டதாக உணர்ந்தால் அது தேவனுடைய விருப்பம் அல்ல. பரலோக முறை பாதுகாப்பும் மரியாதையும் அன்பும். நம்பத்தகுந்த உதவியை நாடுவதும் இரட்சகரை நோக்குவதும் வெளிச்சத்துக்குள் நடப்பதின் ஒரு பகுதி. நோக்கம் பரிபூரண குடும்பம் அல்ல, உடன்படிக்கை குடும்பம். மீண்டும் மீண்டும் தேவனை நோக்கி திரும்பி கற்று அன்பு செய்யும் குடும்பம். மோசே ஐந்து சீடத்துவத்தின் ஒரு எளிய படத்துடன் தொடங்குகிறது. ஆதாம் மற்றும் ஏவாள் வேலை செய்து, ஜெபித்து, ஆராதிக்கிறார்கள். ஏதேன் வெளியே வாழ்க்கை பிஸியாகவும் கனமாகவும் இருக்கலாம், ஆனாலும் அவர்கள் தேவனுக்கு இடம் கொடுக்கிறார்கள். ஆராதனை நேரம் மீதமிருக்கும்போது மட்டும் செய்வது அல்ல, அது இதயம் பரலோகத்துடன் இணைந்திருக்க ஒரு வழி. கர்த்தர் தியாகத்தை கட்டளையிடுகிறார். ஆதாம் முழுமையாக புரியுமுன் கீழ்ப்படுகிறான். தேவன் படிப்படியாக கற்றுக் கொடுக்கிறார். சில நேரங்களில் கட்டளை முதலில் வரும், புரிதல் பின்னர் வரும். கீழ்ப்படிதல் வெளிப்பாட்டிற்கு பாலமாக ஆகிறது. பின்னர் தூதர் விளக்குகிறார், காணிக்கைகள் ஒரே பிறந்த மகனின் தியாகத்தைச் சுட்டுகின்றன. உடன்படிக்கை ஆராதனை இயேசு கிறிஸ்துவை மையத்தில் வைக்கிறது. எல்லா பதில்களும் இல்லாவிட்டாலும் இரட்சகரை அறிய முடியும். இன்றைய தியாகங்கள் இது போலவே சோர்வில் ஜெபம், கடினத்தில் உண்மை, காயத்தில் மன்னிப்பு, சுயநலத்தில் அடக்கம். இவற்றுக்கு விலை இருக்கும், ஆனால் ஆவி வடிவமைக்கப்படும். ஒவ்வொரு நாளும் பலியிடப்படுவது என்ன?
நேரம், கவனம், வார்த்தைகள், மனநிலை. அவற்றை தேவனுக்கு கொடுத்தால் இதயம் மாறும். தியாகம் இழப்பல்ல, அது பரிமாற்றம், சிறியதை விட்டு பெரியதை பெறுதல். சிறிய ஆனால் நிலையான ஆராதனை பழக்கங்களை கட்டுங்கள். அவை இரட்சகரின் குரலை அறிய இதயத்தை பயிற்சி செய்யும். ஆதியாகமம் நான்கு மற்றும் மோசே ஐந்து காயின் மற்றும் ஆபேலை அறிமுகப்படுத்துகிறது. கவனம் அவர்கள் கொண்டு வந்த பொருளில் மட்டும் அல்ல, அவர்கள் ஆகிக் கொண்டிருப்பதில் உள்ளது. இருவரும் காணிக்கை கட்டளையை அறிந்தார்கள், இருவரும் செய்கிறார்கள். ஆனால் கர்த்தர் ஆபேலின் காணிக்கையை ஏற்றுக்கொள்கிறார், காயினுடையதை ஏற்கவில்லை. வேறுபாடு பொருளில் அல்ல, இதயத்தில். ஆபேல் தாழ்மையுடனும் நம்பிக்கையுடனும் அளிக்கிறான். காயின் தவறான மனநிலையுடன், அகந்தை, கசப்பு அல்லது ஆராதனையை தன் விதிகளில் கட்டுப்படுத்த விருப்பம். தேவன் காயினை மாற்ற அழைக்கிறார். அது கருணை. முடிந்தது என்று அவர் சொல்லவில்லை, கற்றுக் கொடுத்து, எச்சரித்து, நல்ல பாதையை திறக்கிறார். இது நவீன பாடம். கண்டித்தல் வந்தால் வலி கோபமாக மாறலாம். கோபம் இலக்கை தேடும். ஒப்பிடுதல் பொறாமையை உருவாக்கும். கர்த்தர் அந்த உணர்வுகளை கட்டுப்படுத்த சொல்லுகிறார், அவற்றால் கட்டுப்படுத்தப்பட வேண்டாம். தேவன் உள்ளத்தை பார்க்கிறார். ஆராதனை ஒரு பரிவர்த்தனை அல்ல, அது உறவு. காணிக்கை கொடுப்பவரை காட்ட வேண்டும். உண்மையான சிறிய காணிக்கை புகழுக்காக கொடுக்கப்படும் பெரிய காணிக்கையை விட மதிப்பானது. கோபம் எழும்பும் போது அது எச்சரிக்கை என்று கருதுங்கள். பொறாமை வரும்போது அது மனந்திரும்பும் தருணம் என்று கருதுங்கள். தேவன் எப்போதும் வெளியேறும் வழியை தருகிறார். அவரோடு பேசுங்கள், ஆலோசனை தேடுங்கள், தாழ்மையை தேர்ந்தெடுங்கள், சரியானதை செய்யுங்கள், இரட்சகர் இதயத்தை மென்மையாக்க அனுமதியுங்கள். இறுதியாக, மீட்டளிக்கப்பட்ட பார்வை இந்த கதையை தெளிவாக்குகிறது. வீழ்ச்சி நம்பிக்கையின் முடிவு அல்ல, மகிழ்ச்சியை சாத்தியமாக்கும் பயணத்தின் தொடக்கம். ஆதாம் மற்றும் ஏவாள் அழிவைப் பற்றி அல்ல, மீட்பைப் பற்றி பேசுகிறார்கள். மரண வாழ்க்கை கற்றலுக்கும் புரிதலுடன் தேர்வுக்கும் உடன்படிக்கையில் வளர்ச்சிக்கும் வாய்ப்பை தருகிறது. இயேசு கிறிஸ்து மையத்தில் இருக்கிறார். வீழ்ச்சியின் விளைவுகள் பலவீனம், துக்கம், பிரிவு, இறுதியில் மரணம். கதை அங்கே முடிந்தால் தாங்க முடியாததாக இருக்கும். ஆனால் அது அங்கே முடிவதில்லை. இரட்சகரின் பரிகாரம் மன்னிப்பையும் மாற்றத்தையும் உயிர்த்தெழுதலையும் சாத்தியமாக்குகிறது. மீட்பு விளைவுகளிலிருந்து மட்டும் அல்ல, புதியவராக ஆகுதல். கோட்பாடும் உடன்படிக்கைகளும் கட்டளைகள் செயல்படவும் பொறுப்பேற்கவும் முன்னேறவும் உதவுகின்றன என்று கற்றுக் கொடுக்கின்றன. கருணையுடன் இணைந்த பொறுப்பு நம்பிக்கையாக மாறுகிறது. தேர்வுகள் முக்கியம், மாற்றம் சாத்தியம். தினசரி தேர்வுகள் மூலம் இதை வாழலாம். உண்மை, கருணை, ஜெபம், மன்னிப்பு. நாம் அனைவரும் தவறுவோம்.
ஆனால் நற்செய்தி அதே முறைமையை தருகிறது. தேவனிடம் வாருங்கள், நேர்மையாக இருங்கள், அவருடைய பாதுகாப்பை ஏற்றுக்கொள்ளுங்கள், தொடர்ந்து நடக்குங்கள். மனந்திரும்புதல் அவமானம் அல்ல, குணப்படுத்தல். வீழ்ந்த உலகம் தோல்வியடைந்த உலகம் அல்ல, அது தேவனுடைய பிள்ளைகள் இயேசு கிறிஸ்துவின் மூலம் தந்தையைப் போல ஆக கற்றுக்கொண்டு ஆழமான மகிழ்ச்சியுடன் வீட்டிற்கு திரும்பும் உலகம்.